Very good morning guys, have a great of all of you. Thank you so much that working wonderful support for videos my channel. எனக்கு ஒரு முக்கியமான டாபிக் எடுத்துக்க, டாபிக் ஸ்கிப் பண்ணாம கம்ப்ளீட்டா பாருங்க. டெஃபினட்டா அந்த டாபிக் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்களை நம்ம கத்துக்கிட்டு பழகிட்டு போயிட்டே இருக்கிறோம். இதுல ஒரு சின்ன விஷயம் என்ன பார்த்தாச்சு அப்படின்னா, விமர்சனம் அப்படிங்கிறத டாபிக் தான் நம்ம எடுத்திருக்கோம். விமர்சனம் அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதன் மீது திணிக்கப்படுற ஒரு விதமான விஷயம். கரெக்ட். விமர்சிக்கப்படுறவன் எப்ப விமர்சிக்கப்படுகிறான் அப்படின்னு பார்த்தாச்சு அப்படின்னா, ஒரு பீரியட் ஆஃப் டைம் அவன் வளர்ச்சியில நோக்கி போயிட்டு இருக்க சமயம் விமர்சிக்கப்படுகிறான். இல்லாம இருந்தா தன்னுடைய தகுதியை மீறி வாழ்க்கையில வந்துட்டு மாற போறான் அப்படிங்கிறத தெரிஞ்சா விமர்சிக்கப்படுகிறான். நெக்ஸ்ட் பார்த்தாச்சுன்னா அவனுடைய செயல்பாடுகள்ல ஏதாவது தவறுகள் நேர்ந்தால் விமர்சிக்கப்படுகிறான். இப்படி பார்த்தீங்கன்னா விமர்சனம் வந்து பலவிதமான விமர்சனங்கள் இருக்கு. நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மளை பற்றிய விமர்சனங்கள் அதிகமாக ஏற்படும். ஏன்னா மனிதனை மனிதன் விமர்சிக்காமல் இருந்தாலே ஆச்சரியமான விஷயம்தான். மனிதன் மனிதனை விமர்சித்தே ஆவான். அந்த விமர்சனங்களை நம்ம எடுத்துக்கொள்கின்ற முறையை பொறுத்து தான் நம்முடைய அடுத்த கட்ட விஷயங்களை யோசிக்க முடியும். விமர்சனங்கள் எப்படி வேணா இருக்கும், ஓகேங்களா? நம்முடைய அறிவை ஆற்றலை கீழே குறைக்கிற அளவுக்குள்ள விமர்சனங்களாக இருக்கலாம், ஓகேங்களா? நம்முடைய செயல்பாடுகளை தடுக்கும் வண்ணம் உள்ள விமர்சனங்களா இருக்கலாம். இப்படி வந்து விமர்சனங்கள் பல விதமா இருக்கும். ஒரு சின்ன விஷயங்கள் நாம் செயல்படுத்துகின்ற எந்த ஒரு நல் செயல்களையும் பற்றி விமர்சனம் செய்வதற்கோ இல்லை அதை பற்றி வாழ்த்து சொல்வதற்கோ மனிதர்களுக்கு, ஒரு சில மனிதர்களுக்கு மட்டுமே அந்த ஒரு எண்ணங்கள் இருக்குமே தவிர மோஸ்ட் ஆஃப் the peoples, அதாவது நிறைய மனிதர்களுக்கு நம்மை பற்றி உள்ள குறைகளை மட்டும் ஆராய்வதில் ரொம்ப ஒரு குறியான நோக்கத்தோடு இருப்பார்கள். அவர்களுக்கு எங்க இருந்து நம்ம எதை கத்துக்கலாம், எடுத்துக்கலாம், எப்படி வந்துட்டா ஒரு பர்சனை வந்துட்டு விமர்சிச்சு அவனுடைய வாழ்வாதாரத்தையும் அவனுடைய செயல்பாடுகளையும் வந்து தடுக்கலாம் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து இருக்கு. ஸோ நம்ம வந்து என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னு பார்த்தாச்சு அப்படின்னா, நம் எண்ணங்கள், அதாவது நம் மனதில் ஏற்படுகின்ற எண்ணங்கள் என்ன என்பதை நமக்கும் யாருக்கும் நம்முடைய உறவுகளாக இருக்கின்ற நம்முடைய ஃபேமிலி பிளஸ் வந்து பார்த்தாச்சு அப்படின்னா நம்முடைய இறைவனுக்கும் தெரிந்தால் மட்டுமே போதுமானது. உன் எண்ணங்கள் உயர்வாக இருந்தால், உன் எண்ணங்கள் மற்றவர்களுக்கு உதவிகரமாக இருக்கும் என்ற எண்ணங்களோடு நீ இருக்கிறாய்ன்னா விமர்சனங்களை பத்தி நீங்க வந்து ஒரி பண்ணாத. ஏன்னா உன்னுடைய விமர்சனங்கள் உன்னை வந்துட்டு செயல்படுத்த முடியாத அளவுக்கு நிலை மாற்றிவிடும்.
அதை கண்டுக்காம காதுல கேட்காத அளவுக்கு நம்ம போயிட்டு இருக்கிறது வாழ்க்கையில் நல்லது. ஏன்னா அப்படி நம்ம வந்து எல்லாத்துக்கும் நம்ம பதில் சொல்லிக்கொண்டே இருந்தால், ஓகேங்களா, ஒவ்வொரு பர்சனும் ஒவ்வொரு விதமான விமர்சனங்களையும் ஒவ்வொரு விதமான குற்றச்சாட்டுகளையும் உன் மீது திணித்துக் கொண்டே தான் இருப்பார்கள். உன் மீது எந்த விதத்திலேயாவது திணித்துக் கொண்டே இருப்பார்கள். உன்னுடைய நடவடிக்கையா இருக்கட்டும், உன்னுடைய ஒழுக்க ரீதியா இருக்கட்டும், எங்க எப்படி வந்துட்டு உன்னை வந்து கார்னர் பண்ணலாம் அப்படிங்கிற மட்டும்தான் அவங்களுடைய எண்ணமா இருக்கும். அதற்கான செயல்பாடுகளை நிகழ்த்தி கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு வேற வேலை இருக்காது, அதை மட்டும் தான் செய்துட்டு இருப்பாங்க. ஸோ தயவு செய்து அந்த மாதிரி மனிதர்கள் உங்களிடம் இருக்காங்க அப்படின்னா say bye to the peoples and move, அதான் பெஸ்ட்டு. அதை விட்டுட்டு திரும்ப திரும்ப வந்து விமர்சிப்பன்னு கூட நீங்கள் வந்து சண்டை போடுறது ஒன்று தான், நாயிட்ட கடி போடுறது ஒன்று தான். அதெல்லாம் வந்துட்டு தயவு செய்து விமர்சனம் பண்ற ஆட்கள்கிட்ட இருந்துட்டு விலகிருங்க. அதுதான் உங்களுடைய மென்டல் ஹெல்த்துக்கும் உங்களுடைய உடல் ரீதியாக உள்ள இதுக்கும் ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் பல பிரச்சனைகளை நீங்களும் விலை கொடுத்து வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். தயவு செய்து எந்த ரீசனுக்கு கொண்டுமே பிரச்சனை அப்படிங்கிற விஷயத்துக்கோ நம்ம வந்துட்டு பின்னால நம்ம நடந்து கொண்டே இருந்தால் வாழ்க்கை ஃபுல்லாக பிரச்சனைக்கு முன்னாடி தான் பின்னாடி தான் சுத்திட்டு இருக்கணும். ஸோ நம்ம எதனால அந்த விஷயங்கள் நமக்கு வரும் அப்படின்னு பார்த்தா, ஒரு காழ்ப்புணர்ச்சியில் வரக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், நம்மளை பற்றி உள்ள விஷயங்கள்ல வந்து எதிர்வினை ஆற்றும் போது கிடைக்கிற விஷயங்களா இருக்கட்டும், இது எல்லாமே மனதளவுலையும் நம்முடைய செயலளவுலையும் நம்ம வந்து முடங்குறதுக்குள்ள வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை செயல்படுத்தாத அளவுக்கு என்ன செய்யலாங்கிறது தான் இந்த மாதிரி உள்ள தற்குறிகள் பண்ற விமர்சனங்கள் நம்ம மீது சாட்டப்படுகிறது. ஓகே, பண்றவன் பண்ணிட்டு கேட்கிறவன் கேட்டுட்டு இருக்கட்டு, யார் என்ன சொன்னாலும் நம்முடைய செயல்பாடுகள் நம்முடைய சிந்தனைகள் தெளிவாக இருந்தோம் என்றால் நாம் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி அடையும் என்பது மாற்று கருத்து கிடையாது. தயவு செய்து விமர்சனம் கண்டு ஒதுங்கி விடாமல், விமர்சனத்தை கண்டு பயந்து விடாமல் நாம் முயற்சி செய்தே கொண்டிருப்போம். ஒரு நாள் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும்போது இந்த விமர்சனங்கள் எல்லாமே அடிபட்டு யார் விமர்சித்தானோ விமர்சிக்கிறார்களோ அவர்கள் நம்மை தேடி வரும் காலமும் வெகு தூரவில் இல்லை. கண்டிப்பாக அதுவும் நடக்கும். ஏனென்றால் உன்னுடைய எண்ணங்கள் பொறுத்தே வாழ்க்கை அமைகிறது. எண்ணங்களை தெளிவாக்கிக்கொள், எண்ணங்கள் உன்னுடைய வாழ்க்கையை அழகாக்கிக் கொள்ளும். அது வரைக்கும் பொறுத்திரு, விழித்திரு. கண்டிப்பாக நீ ஜெயிப்பதற்குள்ள எல்லா வாய்ப்பும் கிடைக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆகவே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. I will come back to you in the new videos. Until bye bye. Thank you, bye.